வணக்கம், நான் சபரி. இயலும் தமிழும்ன்ற இந்த பகுதியில இன்னைக்கு நான் உங்க கூட ஒரு கவிதை பகிர்ந்துக்க போறேன். பொதுவா எதை பத்தியாவது கவிதை எழுத சொன்னா எழுதிடலாம். ஆனா தமிழை பத்தி எழுத சொன்னா கொஞ்சம் கடினம் தான். அதையே கவிதையா எழுதியிருக்கேன், வாசிக்கலாமா?
தமிழின் சிறப்பை எப்படி வாழ்த்த? எந்த தலைப்பிலும் எழுதலாம் பாருங்கள், தமிழெனும் தலைப்பில் எழுதுதல் எளிதோ? அறமெனும் கயிற்றால் அகிலம் அளப்பவளை அரைப்பக்க கவிதையில் எப்படி வாழ்த்த? ஆழி எத்தனை அருமை கொண்டவளை ஆறடி கவிதையில் எப்படி வாழ்த்த? 200 புலவர்கள் ஏற்றி வைத்தவளை இங்கொரு கவிதையில் எப்படி வாழ்த்த? ஈராயிர மேலாண்டு ஆண்டு வருபவளை ஈன்ற புதல்வர்கள் எப்படி வாழ்த்த? உலகளவு புகழோடு விளங்குமென் தமிழை உதட்டளவில் அடியேன் எப்படி வாழ்த்த? ஊனையும் உயிரையும் கட்டி வைத்தவளை ஊழியன் நானும் எப்படி வாழ்த்த? எங்கும் எனையே ஏற்றிய தமிழை எறும்பள வரிவோடு எப்படி வாழ்த்த? ஏற்றம் எல்லாம் கண்டு செழித்தாளை ஏட்டளவு வரிகளில் எப்படி வாழ்த்த? ஐயம் யாவும் அறுத்தெறிந்தவளை ஐந்தாறு அடிகளில் வாழ்த்துதல் எளிதோ? ஒன்றும் இரண்டும் எல்லாமுமாகி ஓங்கி உயர்ந்து தாங்கியும் நின்று ஔடதம் போல காக்குமென் தாயே, வாழ்த்த வந்து வணங்கினேன் ஏற்பாய்.
என்னோட சேர்ந்து நீங்களும் தமிழுக்கு உங்க வணக்கத்தை சொல்றதுக்கு இந்த கவிதை உதவி இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.